ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி போக போகிறோம்னா வீடிங், அதாவது களை பறிக்கிறதோட இம்பார்ட்டன்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். களை பறிக்கிறதன் மூலிமா பயிர்களுக்கு என்ன நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெளிவாக சொல்ல போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி களை மேலாண்மை வந்து செடி வகை பயிர்களுக்கு முக்கியமாக தேவையா இல்லைனா மர வகை பயிர்களுக்கு முக்கியமாக தேவையா அப்படிங்கிறத வந்து நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஃபஸ்ட்டு செடி வகை பயிர் அப்படின்னு பார்க்கும்போது எந்த ஒரு காய்கறி வகை பயிராகவோ பூ வகை பயிராகவோ தானிய வகை பயிராகவோ எண்ணெய் வித்து பயிராகவோ இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பயிர்களுக்கு களை மேலாண்மை வந்து விதை போட்டு விதை முளைச்சதுலேருந்தோ இல்லைனா நாற்று நட்டதுலேருந்தோ சரியாக ஒரு வாரத்துலேருந்து இரண்டாம் வாரம் முடிகிறதுக்குள்ளே நம்ம வந்து முதல் களை மேலாண்மை வந்து பண்ணணும். அதற்கு பிறகு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை களை பறிச்சுட்டே இருக்கணும். அப்படி சரியாக களை பறிக்காமல் விட்டோம் அப்படின்னா தாமதமாகும்போது களைகள் வந்து அதிக அளவில் வளர்ந்து பூக்கக்கூடும். பூத்ததற்கு பிறகு அதிகமான காய்கள் காய்த்து விதை விழக்கூடும். ஸோ நம்ம தொடர்ச்சியாக பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை களை பறிக்கிற தப்ப விடுற மூலயமா களைகளோட விதைகள் இன்னும் மண்ணில் பெருகக்கூடும். அப்படி ஆகிறது மூலயமா நம்ம அகற்ற அகற்ற களை வந்து உருவாகிக்கிட்டே தான் இருக்கும். அதாவது நம்ம தாமதமாக களை பறிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஒவ்வொரு சதவீதமாக மண்ணில் முளைக்கக்கூடிய களைகள் விதை குறையிறதுக்கு பதிலாக அது பூத்து விதைகள் விழுறதுனால ஒவ்வொரு சதவீதமாக களைகள் முளைக்கும் விகிதம் வந்து கூடும். ஸோ இந்த களைகள் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம தொடர்ச்சியாக நம்ம சொல்லிக்கக்கூடிய இடைவெளி நாட்கள் பயன்படுத்தி அதற்குள்ளான நாட்களே தொடர்ச்சியாக களையை அகற்றிக்கிட்டே இருக்கணும். அண்ட் இது வந்து செடி வகை பயிர்களுக்கு களை பறிக்கக்கூடிய கால அளவு. அண்ட் இந்த மாதிரி செடி வகை பயிர்களுக்கு களை பறிக்கிறதுல அந்த பயிரோட ஆயுட்காலம் எவ்வளோ தூரம் இருக்கோ அத்தனை நாட்கள் நம்ம சொல்லிக்கூடிய மாதிரி களைகள் பறிச்சுட்டே இருக்கணும். நம்ம குறிப்பிட்டிருக்கக்கூடிய நாட்கள் இடைவெளிக்குள்ளே களைகள் சரியாக பறிக்கலை அப்படின்னா பயிரோட தாவர நிலையும் சரி, இல்லைனா பூக்கும் நிலையும் சரி, இல்லைனா காய்கள் பறிக்கக்கூடிய அறுவடை நிலையும் சரி, இது எல்லாமே தாமதப்படும். ஸோ இது வந்து ஓவராலாக மகசூலோட நாட்களை வந்து தாமதப்படுத்தும். அண்ட் நெக்ஸ்ட்டு மரவகை பயிருக்கு நம்ம களை மேலாண்மை எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது எந்த ஒரு மர வகை பயிராகவும் இருக்கலாம். அது தென்னை மரமாக இருக்கலாம், வாழை மரமாக இருக்கலாம், முருங்கை மரமாக இருக்கலாம், மாமரமாக இருக்கலாம், சப்போட்டா மரமாக இருக்கலாம். இந்த மாதிரி எந்த ஒரு மர வகை பயிராக இருந்துச்சுனாலும் அந்த மர வகை பயிரோட பூக்கும் நிலை மற்றும் அறுவடை நிலை, இந்த ரெண்டு நிலைக்கு வரும்போது மரத்தோட வளர்ச்சி வந்து சுற்றிலும், அதாவது உதாரணத்துக்கு இப்போது ஹைப்ரிட் இல்லாமல் எந்த ஒரு நாட்டு ரக மாமரமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மாமரம் வந்து காய்கள் காய்க்க ஆரம்பிக்கக்கூடிய தருணம் வரும்போது மரத்தை சுற்றிலும் ஒரு பத்தடி சுற்றளவுக்கு குறைஞ்சது நிழல் கிடக்கும். ஸோ அப்படி ஆகும்போது மண்ணில் முளைக்கக்கூடிய புற்களின் எண்ணிக்கை வந்து குறையும். அதனால சூரிய ஒளி மண்ணில் கம்மியான அளவில் படும். அப்படியே களைகள் அதிகமாக வளர்ந்துச்சுனாலும் கூட நம்ம வந்து களை மேலாண்மை பண்ணலைனாலும் மரத்தோட உயரம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்மளோட மரத்துக்கு மகசூல் பாதிப்பு ஏற்படுற அளவுக்கு இந்த களைகள் பாதிப்பு இருக்காது.
அண்ட் நம்ம சொல்கிறது வந்து எந்த ஒரு நாட்டு ரக மரவகை பயிருக்கு தான். இது தென்னை மரமாகவே இருந்துச்சுனாலும் அதுக்கும் இதுதான் பொருந்தும். எதனாலனா இப்போ நாட்டு ரக தென்னை மரம் அப்படின்னு பார்க்கும்போது சாதாரணமாக காய்கள் காய்க்க ஆரம்பிக்கிறதுக்கு குறைஞ்சது ஐந்து வருடத்துக்கு மேலாகும். இதுவே இப்போ வரக்கூடிய ஹைப்ரிட் கன்றுகள் எல்லாமே ரெண்டுலேருந்து மூணு வருடத்துக்குள்ளேயே பலனளிக்கக்கூடியது. இன்னும் ஒரு சில தென்னை மரங்கள் எல்லாமே இரண்டு வருடத்துலேயே பலனளிக்கக்கூடியது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய குட்டை ரக தென்னை மரங்களுக்கு எல்லாமே களை மேலாண்மை வந்து ரொம்பவே அவசியம். எதனாலனா இந்த மாதிரி தென்னை மரங்கள் எல்லாமே முதல் பாலை உற்பத்தி ஆகும்போது அதில் பிடிக்கக்கூடிய குறும்பொருட்கள் காய்களோட அளவு வந்து மரத்துலேருந்து ரொம்பவே மண்ணில் படுற அளவுக்கு தான் கிடக்கும். கிட்டத்தட்ட மண்ணில் தான் இருக்கும் மோரோவர். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய மரங்களுக்கு களை மேலாண்மை நம்ம சரியாக பண்ணலை அப்படின்னா அந்த குறும்பொருட்களில் அதிக அளவு நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல் ஏற்படும். அதே சமயத்தில் பாலையிலையுமே காய்கள் பிடிக்கிறதுக்கு முன்னாடி சுற்றிலும் களைகள் இருக்கிற பட்சத்தில் களைகளில் இருக்கக்கூடிய பூச்சிகள் பொருட்கள் பாலை சேதப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதன் மூலிமா மகசூல் இழப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது மரவகை பயிர்களில் நாட்டு ரக மரவகை பயிர்கள் அது காய்க்கும் நிலை வரும் வரை நம்ம களை மேலாண்மை சரியாக பண்ணால் போதும். இதுவே ஹைப்ரிட் மரங்கள் மற்றும் ஒட்டு ரக மரங்கள் மற்றும் குறைந்த நாட்களிலே பலனளிக்கக்கூடிய மரங்கள் போன்ற புதிய ரக மரங்கள் எல்லாமே களை மேலாண்மை வந்து நம்ம ஏற்கனவே செடி வகை பயிர்களுக்கு சொன்ன மாதிரி பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா தான் மகசூல் வந்து நமக்கு சிறப்பாக வரும். அதே நேரத்தில் பயிரோட வளர்ச்சி வந்து அமோகமாக இருக்கும். அண்ட் ஒருவேளை எந்த ஒரு நாட்டு ரக மரவகை பயிராக இருந்துச்சுனாலும் அந்த பயிரோட வளர்ச்சி வந்து இந்த ஹைப்ரிட் ஒட்டு ரகம் மற்றும் குட்டை ரகம் போன்ற மற்ற மரவகை பயிர்களை கம்பேர் பண்ணுறதை காட்டிலும் வளர்ச்சி வந்து அதிகமாக தான் இருக்கும், உயரமும் அதிகமாக தான் போகும். அது எந்த ஒரு மரவகை பயிராக இருந்துச்சாலும் சரி. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் அது வந்து நம்ம மரத்தை சுற்றி அந்த மரத்தோட நிழல் வந்து ஒரு ரெண்டு அடி குறைஞ்சபட்சம் விழுற அளவு வளர்ந்துருச்சு அப்படின்னா அதற்கு மேலே நம்ம களை மேலாண்மை வந்து தொடர்ச்சியாக பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை பண்ணணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. அதுக்கு நம்ம முடிஞ்ச நேரத்தில் மாதத்திற்கு ஒரு முறையோ இல்லைனா எப்போ களைகள் அதிகமாக வளர்ந்து பூக்கும் நிலை வர மாதிரி இருக்கோ அப்போ பண்ணாலுமே போதும். ஆனால் மரத்தை சுற்றி நிழல் விழுற வர நம்ம வந்து பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை களை பறித்து தான் ஆகணும். அப்போனா தான் மரத்தோட வேர் வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும். வேர் வளர்ச்சி நல்லா இருந்தால் தான் மரம் வந்து நல்லா வளரும். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது களை மேலாண்மை வந்து செடி வகை பயிராக இருந்தாலும் சரி மர வகை பயிர் இருந்துச்சாலும் சரி ரொம்பவே முக்கியம்தான். ஸோ ரெண்டு இதுக்குமே சிமிலர் தான். ஆனால் கம்பேரிட்டிவ்லி அட்வான்டேஜ் என்னென்னா மரவகை பயிரில் வந்து ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் களை பறிக்கிறத வந்து நம்ம தாமதப்படுத்திக்கலாம். இதுவே செடி வகை பயிராக இருக்கக்கூடிய எந்த ஒரு பயிராக இருந்தாலும் நம்ம தாமதப்படுத்துகிறது வந்து மகசூலை தாமதமாக கொண்டு வரதுக்கான வாய்ப்பாக அமையும். ஸோ இது மட்டும்தான் ரெண்டுலேயுமே இருக்கக்கூடிய ஒரே ஒரு வேரியேஷன்.
அண்ட் நெக்ஸ்ட்டு களை பறிக்கிற மூலிமா பயிர்களுக்கு என்ன நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு களை பறிக்கிற மூலிமா செடியை சுற்றிலும் செடிக்கு கிடைக்கக்கூடிய காற்றோட்டம் வந்து நல்லாவே அதிகரிக்கும். சுற்றிலும் அதிக அளவில் களைகள் இருக்க பட்சத்தில் காற்றோட்டம் வந்து செடிக்கு கம்மியாக கிடைக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது களைகளில் இருக்கக்கூடிய புழு பூச்சி தாக்குதலும் சரி, இல்லைனா பயிருக்கு சாதாரணமாக ஏற்படக்கூடிய புழு பூச்சி தாக்குதலாக இருந்தாலும் சரி, நம்ம மருந்தடித்து கண்ட்ரோல் பண்ணுறது வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட்டு கிடைக்காது மேக்ஸிமம். ஸோ அப்படி இருக்கிறதுக்கு காரணம் இந்த களைகள் தான். இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம இந்த கத்திரி பயிர் எடுத்துக்கலாம். இந்த கத்திரி பயிரில் வெள்ளை ஈக்களோட தாக்குதல் அதிக அளவில் ஏற்படும் இயல்பாகவே. அதேமாதிரி வால்பேன், செம்பேன் மற்றும் புழுக்கள் தாக்குதலும் அதிக அளவில் ஏற்படும். ஸோ இப்படி இருக்க பட்சத்தில் நம்ம செடியை சுற்றி இருக்கக்கூடிய களைகளை சரிவர அகற்றாமல் தாமதமாக அகற்றுறோம் அப்படின்னா இந்த பயிருக்கு, அதாவது கத்திரி பயிரை வச்சு நம்ம உதாரணமாக சொல்லிகிட்ருக்கோம். இந்த கத்திரி பயிருக்கு இந்த வெள்ளை ஈக்களோட தாக்குதல் ஏற்பட்டிருக்கு, இல்லைன்னா வால்பேன் தாக்குதல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா சுற்றிலும் இருக்கக்கூடிய அகற்றப்படாத களைகளில் அதிக அளவு முட்டைகள் இருக்கக்கூடும். அந்த வால்பேனோட முட்டையாக இருக்கட்டும், இல்லை வெள்ளை ஈக்களோட முட்டையாக இருக்கட்டும். ஸோ நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணும்போது வந்து செடிக்கு தான் ஸ்ப்ரே பண்ணுவோம், களைகளுக்கு ஸ்ப்ரே பண்ண மாட்டோம். ஸோ செடியில் இருக்கக்கூடிய பூச்சிகள் எல்லாமே அழிஞ்சதுனாலும் கூட சுற்றிலும் இருக்கக்கூடிய இந்த களைகளில் இருக்கக்கூடிய முட்டைகள் வந்து பொரிஞ்சு திருப்பி எந்த பூச்சி தாக்குதல் ஏற்பட்டிருந்தோ அந்த பூச்சி தாக்குதல் ஏற்கனவே மருந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி திருப்பி ஆயிரும். ஸோ அதுக்கு காரணம் இந்த களைகளை வந்து சாறு உறிஞ்சும் பூச்சிகள் அதை வீடாக பயன்படுத்தி அதிக அளவு பெறுகிறது தான். ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்த ஒரு பூச்சி தாக்குதலோ இல்லைன்னா புழு தாக்குதலோ எந்த ஒரு பயிருக்கும் நம்ம செடியை சுற்றிலும் இருக்கக்கூடிய களைகளை அகற்றாமல் ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா ரிசல்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடைக்காது. அதுக்கு காரணம் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி களைகள் அகற்றப்படாததுனால அதில் அழியக்கூடிய பேன்கள் புழுக்களோட முட்டைகள் இருக்கக்கூடும். அதே நேரத்தில் செடியை சுற்றிலும் இருக்கக்கூடிய களைகளால் செடிக்கு கிடைக்கக்கூடிய காற்றோட்டம் வந்து கம்மியான அளவுக்கு தான் கிடைக்கும். ஸோ இப்படி இருக்க பட்சத்தில் சாதாரணமாகவே காற்றோட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய பயிருக்கு தான் நல்ல வளர்ச்சி இருக்கும். அதே நேரத்தில் அதிக எதிர்ப்பு சக்தி இருக்கும். எந்த ஒரு பூச்சி பூஞ்சான தாக்குதலுக்கான மருந்து பயன்படுத்தினாலும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ முடிஞ்ச அளவு களைகளை சரியான குறிப்பிட்டிருக்கக்கூடிய காலகட்டத்துக்குள்ளே அகற்ற பாருங்கள். அண்ட் செகண்டாக என்ன நன்மை பயிர்களுக்கு களைகள் அகற்றுறது மூலிமா ஏற்படும் அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம களைகளை செடியை சுற்றி கொத்தி இந்த மாதிரி அகற்றும் போது பயிருக்கு மண்ணில் கிடைக்கக்கூடிய காற்றோட்டம் வந்து அதிக அளவு கிடைக்கும். அதாவது மண் வந்து இந்த மாதிரி நம்ம பிளந்து விடும்போது மண் வந்து இருவல் நிலையிலேருந்து நல்ல உதிரியாகும். ஸோ அப்படி ஆகும்போது மண்ணுக்குள்ளே, அதாவது மேல் பரப்புலேருந்து சரியாக நம்ம எவ்வளோ தூரத்துக்கு கொத்துறோமோ அவ்வளோ தூரத்துக்கு மண்ணில் வந்து காற்றோட்டம் அதிகரிக்கும். அப்படி அதிகரிக்கும் போது பயிரோட வேர் வளர்ச்சி வந்து அதிகரிக்கும். ஸோ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம இந்த மாதிரி கொத்தி விடும்போது செடியை சுற்றி இருக்கக்கூடிய செடியோட வேர்களுமே வெட்டுப்படுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே சமயத்தில் செடியோட வேர்கள் வளரக்கூடிய இடத்துல மண்ணில் வந்து அதிக அளவு காற்றோட்டம் கிடைக்கும். ஸோ இந்த காற்றோட்டம் கிடைக்கும்போது வேர் வளர்ச்சி வந்து இயற்கையாகவே அதிகரிக்கும். அப்படி வேர் வளர்ச்சி அதிகரிக்கிற மூலிமா மண்ணிலிருந்து எடுக்கக்கூடிய ஊட்டச்சத்தோட அளவும் அதிகரிக்கும். ஸோ இப்படி ஆகும்போது பயிரோட வளர்ச்சி இயற்கையாகவே அதிகரிக்கும். இந்த மாதிரி ஆகும்போது பயிர்லேருந்து வரக்கூடிய மகசூல் வந்து அதிகமான அளவில் வரும். And third and final benefit என்ன அப்படின்னா, நீங்கள் செடிக்கு உரமிடும்போது செடி சுற்றிலும் இருக்கக்கூடிய களைகளை முழுமையாக அகற்றாமல் எந்த இடத்துல உரமிடுறீங்களோ அந்த இடத்துல மட்டும் தோண்டி இயற்கை உரம் ஏதேனும் மாட்டு எருவு, மாட்டு எருவு இல்லைன்னா வேப்ப புண்ணாக்கு போன்ற ஏதேனும் உரத்தை புதைக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் சுற்றிலும் இருக்கக்கூடிய களைகள் வந்து அந்த இடத்துல வேர்கள் வளர்ச்சி நடத்தி அதில் இருக்கக்கூடிய சத்துக்களை பயிருக்கு மட்டும் கிடைக்க விடாமல் அதுவும் அதிக அளவில் வேர் வளர்ச்சி நடத்தி உறிஞ்சிரும். ஸோ இப்படி ஆகும்போது நம்ம வைக்கக்கூடிய உரங்கள் வந்து முழுசாக பயிருக்கு போய் சேராது. அது இந்த மாதிரி தோண்டி வைக்கக்கூடிய எந்த ஒரு இயற்கை உரமாக இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா யூரியா, டிஏபி, பொட்டாஷ் மற்றும் நுண்ணூட்ட சத்துக்கள் போன்ற மற்ற கெமிக்கல் உரங்களாக இருந்தாலும் சரி, அதை பயன்படுத்துகிறவங்க இப்போது கெமிக்கல் ஃபெர்டிலைசர் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா மேலே தண்ணி விடக்கூடிய இடத்துல போட்டு கரைச்சி விட வேண்டியிருக்கும். இதுவே இயற்கை உரம் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா தோண்டி நம்ம புதைப்போம். ஸோ இந்த ரெண்டில் எது பண்ணாலுமே சுற்றி இருக்கக்கூடிய களைகளை அகற்றாமல் பண்ணும்போது செடி சுற்றி இருக்கக்கூடிய களைகளோட வேர்கள்லாம் அதிக அளவில் மண்ணில் இறங்கி உரத்தை எடுத்து செடிக்கு கொடுக்கும். ஸோ இப்படி நடக்கும்போது நம்ம எந்த ஒரு உரம் பயன்படுத்தினாலும் சரி செடிக்கு நூறு சதவீதம் போய் சேராது. சாதாரணமாகவே நம்ம எந்த ஒரு இயற்கை உரமோ செயற்கை உரமோ பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் மண்ணில் வந்து ஒரு twenty percentage to thirty percentage fertiliser வந்து வேஸ்ட்டாக தான் செய்யும். அதாவது மண்ணில் படிய தான் செய்யும். மீதமுள்ள உரங்கள் தான் செடிக்கு போய் சேரும். இதுவே செடி சுற்றி இருக்கக்கூடிய களைகளும் அதிகமான அளவு ஊட்டச்சத்தை மண்ணிலேருந்து எடுக்கும்போது நம்ம வைக்கக்கூடிய உரங்களில் முப்பது சதவீதத்திற்கும் மேலான உரங்களை செடி சுற்றி இருக்கக்கூடிய களைகள் உறிஞ்சிரும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவு எந்த ஒரு உரம் பயன்படுத்தினாலும் செடி சுற்றி இருக்கக்கூடிய களைகளை அகற்றிய பிறகு பயன்படுத்துகிறது நல்லது. அப்படின்னா தான் அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் செடிக்கு மட்டும் போய் சேரும். ஸோ இதுதான் களைகள் அகற்றுற மூலயமா பயிர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள். அண்ட் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உண்மையிலேயே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா யூஸ்ஃபுல் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம பப்ளிஷ் பண்ணுற விவசாயம் சம்மந்தமான எல்லா வீடியோக்களையும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷனை கிளிக் செஞ்சு ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.